சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம். அத்தியாச்சிரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் கந்தசஷ்டி நல்ல அற்புதமான நாட்களிலே அடியார் பெருமக்கள் அனைவருடைய வீட்டிலேயும் முருகனாக வந்திருந்து அவரவர்களுக்கு என்னென்ன மனத்திலே தேவைகள் இருக்கிறதோ அந்த உள்ளத்திலே இருக்கிற அந்த பரம்பொருள் அவரவர்கள் வீட்டிலேயே அவரவர்களுக்கு நல்ல தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொள்கின்றேன். கண்டிப்பாக இந்த பிரார்த்தனை அனைத்து மக்களுக்கும் நிச்சயம் நல்லதே செய்யும். ஏன்னா நான் இந்த கந்தசஷ்டியை நான் இதில் முன்னிட்டு நான் எதேச்சியாக இந்த விஷயத்தை எடுத்திருக்கிறேன். இன்றைக்கு மக்கள் பக்தர்கள் நிறைய பேருக்கு நிறைய தேவைகள் இருக்குது. அவங்க நிறைய பேர் நிறைய வினைகள் இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குறைபாட்டோடு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அப்போது எனக்கு இந்த சுப்பிரமணிய வியாசம் இதை இந்த சஷ்டியில் நம்ம மக்கள் எடுக்கணும், இதில் தான் பெரிய அசுர சக்திகளெல்லாம் பொடி பொடியாகும். அப்படி இருக்கும் பொழுது இந்த சுப்பிரமணிய வியாசத்தை சாமி என்ன பண்ணியிருக்காரு, அது ஜனங்களுக்கு எப்படி எளிமைப்படுத்தி சொல்ல முடியும், அப்புறம் ஜனங்களே புத்தகத்தை வாங்கி படிக்கிறது ஒரு வகை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கந்தபுராணம் கூட இருக்குது, சாமி எடுத்து ஸ்ரீமத் குமார சாமியத்தில் இருக்குது படிங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறேன். அது ஆறாவது மண்டலம். இது வந்து என்னென்னா 1893, அது முன்னாடியே பிரிண்ட் ஆகிருக்கு. அது முன்னாடியே ஒரு 4-3 வருஷம் முன்னாடி எழுதிட்டார். கிட்டத்தட்ட அவர் சாமிக்கு 40 வயசு, 40-45 வயசுக்குள்ளே அதை எழுதி முடிச்சுட்டு பிரிண்ட் பண்ணிட்டார். அவங்க தம்பி தான் முத முதல்ல இந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க. அவங்க தம்பி பேரில் போட்டு தான் வெளியிட்டிருக்காங்க. அவங்க தம்பி அப்போ இருந்திருக்காருன்னு அர்த்தம். இது வந்து சிவஞான தேசியம் அப்படின்ற தலைப்பில் 2 வேல்யூ 32 வியாசங்கள் 1000 வினாவிடை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த நூல்லேருந்து நான் உங்களுக்கு சஷ்டியை முன்னிட்டு பக்தர்கள் இந்த மாதிரி ஒரு வியாசம்லாம் இருக்குதா, சுவாமி இப்படியெல்லாம் சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி தத்துவ நூல்கள் இதெல்லாம். இது எந்த நபராலும் எழுத முடியாது.
அந்த சாமி ரெஃபர் கொடுக்குறார். இந்த நூல்லேருந்து நான் எடுத்து எழுதினேன் அப்படின்னு சொல்லி ரெஃபர் கொடுக்குறார், ஆதாரம் கொடுக்குறார். அந்த மாதிரி ஒரு நூல் 1893, கவனிச்சு பாருங்கள், 130 வருஷம் மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கு நம்ம 2025 நம்ம பேசுகிறோம். அப்போது சாமியுடைய உணர்வுகள் என்ன, அவருடைய உழைப்புகள் என்ன, அவர் எந்த நிலையில் பக்குவத்தில் இருந்து இதை எழுதியிருக்காரு, அதுக்கப்புறம் இதை எவ்வளோ தூரம் பிரிண்ட் பண்ணி ஜனங்கிட்ட சேர்ப்பித்திருக்கிறார் அப்படின்னு கவனித்து பாருங்கள். இது வந்து நமக்கு ஒரு வேதம். இது எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய புத்தகம். சுப்பிரமணிய வியாசம்னா ஒரு வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். இதை நான் எங்கள் மூலமாக கூட குழுவில் இந்த கல்யாணம்லாம் பண்ணும் பொழுது நாங்கள் இந்த மாதிரி புத்தகங்களை கொடுப்போம். இந்த புத்தகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி தேங்காய் பழம் கவரில் போட்டு கொடுங்க, இந்த பொருளை கல்யாண பத்திரிகையிலே கொடுங்க அப்படின்லாம் சொல்லி இதை கொடுப்பேன். இது அற்புதமான ஒரு புத்தகம், நூல் இது. இப்போ இந்த நூலில் எழுதின சமயத்தில் முதல் மண்டலமும் எழுதியிருக்கார். முதல் மண்டலமும் எழுதி வெளியிட்டுட்டார். இந்த நூலும் எழுதி வெளியிட்டிருக்கார். இந்த நூலில் வந்து 31வது வியாசம்னு பேர். இது 31வது வியாசம், 32வது வியாசமும் கிடைச்சிது. ஏதோ ஜெயராம ஐயா நமக்கு வந்து அதே போல் ஸ்கேன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் அந்த குடும்பங்களெல்லாம் நல்ல மாதிரியாக இருக்கணும். நீ கேட்குற குடும்பங்களுக்கு எந்த வெற்றிகளோ அது அவங்களுக்கும் வாழ்த்துக்களாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயம். இது மகாதேஜ மண்டல சபைக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. இந்த பாம்பன் சுவாமிக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. இந்த மாதிரி ஒரு பொக்கிஷத்தை சாதாரணமாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா அது கடவுள் கொடுத்த வரம். அது ஜி வந்து இன்றைக்கி இங்கே உட்காந்து இதை சஷ்டியில் எப்படியாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி வந்திருக்காங்க. சாமி ஏற்பாடு பண்ணிக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் 1000 வினா விடைகள் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இந்த பர்டிகுலராக இந்த சுப்பிரமணிய வியாசத்தில் மட்டும் 97 வினாக்கள் 97 விடைகள் இருக்கிறது. சுப்பிரமணிய வியாசத்தில் மட்டும் 97 கேள்விகள் 97 பதில். அவ்வளோ நீங்கள் படித்து இதில் சொல்ல முடியுமா அப்படின்றதுனால நான் வந்து ஒரு 10-12 கேள்விகள் பதில் மட்டும் சொல்ல போகிறேன். அதுலேயே நீங்கள் ஒரு விதை நெல் ஆகிற பயிற்சி சாமி கொடுக்குறத நீங்கள் உணர போகிறீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம். சரி, கேள்வி கேட்குறது யார், பதில் சொல்கிறது யார்?
நல்லா கவனிச்சு பாருங்களேன். கேள்வி கேட்கிறது நம்மளுடைய ஜீவாத்மா, பதில் சொல்கிறது நம்ம உள்ளவே இருக்க பரமாத்மா. இதுதான் இதில் ரகசியம். கேள்வி கேட்கிறது சீடன் ஜீவாத்மா, அவனுக்கு தெரியாது, அவன் கேள்வி கேட்குறான், நம்ம உள்ளம் வந்து தெரியாது. ஆனால் சொன்னால் அறிவு இருக்குது, அறிவித்தால் அறியும். அப்போ அறிவிக்கிறது எங்கே இருக்குது? அதுவும் உள்ளதான் இருக்குது, அது உள்ளது சொல்லுதான். இதுதான் இந்த சூட்சம ரகசியம். இதில் முதல்ல இந்த வியாசத்தை நீங்கள் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிங்க. அப்போது உள்ளறை எங்கே இருக்குது அப்படின்ற ரகசியம். இதெல்லாம் வந்து கமலபந்தத்திலலாம் வந்து தகராலை ரகசியத்தில் வந்து பரிபூரண போத்தில் வரும். இதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த அடுத்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டுன்னு வந்தீங்கன்னா வரும். தகராலை ரகசியத்தில் வருது, 10 பிரபந்தத்தில் கமலபந்தத்தில் வருது, பரிபூர்ணானந்த போதத்தில் வருது. இது உபதேசம், அந்த ரகசியம். ரகசியன்றது ரெண்டு பேருக்குள்ளே இருந்தால் தான் ரகசியம். மூணாவது ஆளுக்கு தெரிஞ்சாலே அது ரகசியம் கிடையாது. ஆனால் அது ரகசியம்னு சொல்லப்படுற தகராலை ரகசியம் வெளிப்படையாக பண்ணி கொடுத்துறார் சுவாமி நமக்கு. ஏன்னா நமக்காக. அப்போ அதன் மூலமாக அடுத்து வந்தது தான் கமலபந்தம். அந்த கமலபந்தத்தில் இருக்கக்கூடிய எழுத்து வா அப்படிங்கிற எழுத்து திருவருள் சக்தி. நான் அதை பற்றி அடுத்த இடத்துல நான் உங்களுக்கு அந்த கமலபந்தத்துக்கு மட்டுமே உங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. அது வந்து இறைவன் இருக்கிற இடம். அந்த இறைவன் இருக்கிற அந்த ஓங்காரமானது கவிழ்ந்த தாமரைன்னு கொடுப்பார். அந்த கவிழ்ந்த தாமரையில் சிவசக்தி இருக்குது அப்படின்னு கொடுப்பார். அதுக்குள்ளே முருகன் இருக்கார். அதுக்குள்ளே எப்படி முருகன் இருக்கார்? அதில் ஓங்காரமாக இருக்கிறார். அந்த ஓங்காரமாக இருக்கிறார் இல்லையா, அந்த ஓங்காரத்துக்குள்ளர தான் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் கேள்வி கேட்டும் பதில் சொல்லி இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறது கேள்வி பதிலே 1000 கேள்வி 1000 பதிலையும் அந்த ஜீவாத்மா கேட்குது, 1000 கேள்விக்கும் பதில் அந்த பரமாத்மா சொல்லுது. அதன் மூலமாக உள்ளுக்குள்ளவே ப்ராக்டிஸ் பண்ணுது, உள்ளுக்குள்ளே பயிற்சி எடுக்குது, உள்ளுக்குள்ளவே தியானம் பண்ணுது, உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் வெளியே, கெட்டதெல்லாம் வெளியே அனுப்புது. அதுக்குள்ளர இது வந்து யார், ஒரு சாதாரண எல்லாம் கூட சொல்லுவாங்க, உன்னுடைய நண்பன் யார், உன்னை பற்றி தெரிந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் நண்பன் பேரெல்லாம் லைனாக சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அப்போ உங்களுக்கு அது புரிஞ்சிடும், அவன் நல்லவனா நம்ம பையன் கெட்டவனா அப்படிங்கிறது. சேர்க்கை சரியில்லைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த இடத்துல இந்த ஜீவான்மா சேர்ந்திருக்க இடத்துல பரமான்மா கூட நண்பன் ஆக்குது. அங்கே தான் கேள்வி பதில் வருது. இந்த கேள்வி பதிலை கொஞ்சம் நீங்கள் நிதானமாக பொறுமையாக எத்தனை எபிசோடில் வருதோ வாங்கிக்கணும். ஆனால் நான் கொடுக்குறது என் மூலமாக ரொம்ப குறைவாக.
ஒரு 12க்குள்ளே கொடுப்பேன். ஆனால் 12வது கொடுக்க போகிறது 10வது கொடுக்க போகிறது வச்சிங்களேன். 90வது கேள்வி நீங்கள் அது புக்கு வாங்கினா வாங்கி படித்து பார்த்துங்க. 90வது கேள்விக்கு பதில் அது வரும்பொழுது நீங்கள் தயாராகணும்னா முன்னாடி இதுக்கு பக்குவப்பட்டு தான் வர முடியும். இது என்னென்னா வேதத்தை முதன்மைப்படுத்தி வருது, சைவ சித்தாந்தத்தை முதன்மைப்படுத்தி வருது. வேதத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நம்ம மோட்சம் போகிறதுக்கு சரியை கிரியை இது இதில் சொல்கிறாங்க. அதாவது வேதத்தில் சொல்கிறது 3 வழி: கர்மா, யோகம், ஞானம் அப்படின்னு கொடுப்பாங்க. சித்தாந்தத்தில் என்ன சொல்லுவாங்க? சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு கொடுப்பாங்க. ரெண்டும் ஞானம்ங்கிற ஒரு இடத்துக்கு தான் போகுது. ரெண்டு பாதையை கொடுக்குறாங்க. ரெண்டு பாதையுமே இந்த நூலில் குருவானவர் கேள்வி பதிலை வச்சு நமக்கு 90 எல்லாம் சொல்லினே வருவார். கொஞ்சம் நீங்கள் முதல்ல முழுசும் படிச்சிங்கன்னா அது ஒரு வகை. முழுசும் படிக்க முடியலனாலும் இந்த விரத நாள்களில், ஏன்னா இந்த விரத நாள்களில் கண்டிப்பாக கொஞ்சம் நம்மளை அறியாமல் முருகனை கும்பிடணும் ஒரு பக்தி இருக்கும். அதனால் இந்த சஷ்டி இந்த விரத நாளில் ஆரம்பிச்சுட்டு தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வேறு ஏதோ ஒரு நாள் விரத நாள் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து இதை நீங்கள் கேட்டுனே வந்தீங்கன்னா, ப்ளஸ் நீங்கள் எல்லார்ட்டும் கம்யூனிகேஷன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, இதில் என்ன நடக்கும்னா, முருகனை பற்றியே நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அப்போது உங்களுக்கு ரொம்ப அதிசயங்கள் நடக்கும். அதில் 4 வேதம் என்ன சொல்லுது அப்படின்ட்டு கடைசியில் முடிப்பார். 4 வேதத்தை என்ன சொல்லுதையோ அதே போல் சித்தாந்தம் என்ன சொல்லுது அதையும் முடிப்பார். இதுவும் அதுவும் ஒன்றே தான் சொல்லியிருக்குது. அதில் அவங்க என்ன சொல்லிடுறாங்க, 3வது வேதத்தை எடுக்கிறாங்க, அப்புறம் 1வது வேதத்தை எடுக்கிறாங்க. ப்ராக்டிக்கலுக்கு தேரி வேறு, ப்ராக்டிக்கல் வேறு, எழுதுந்து வேறு, நம்ம பயிற்சி எடுக்கிறது வேறு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நூல் மூலமாக ஒரு ஒருத்தரும் பயிற்சி எடுத்து நம்ம எதுக்காக இந்த பூமியில் வந்திருக்கோமோ அந்த கடமை நிறைவேற்றி இந்த உயிர் இந்த உடம்பு வச்சுக்கிட்டு இந்த தமிழ் மொழியை வச்சுக்கிட்டு இந்த ஞானகுரு பாம்பன் சாமி வச்சுக்கிட்டு இந்த சுப்பிரமணிய வேஷத்தை வச்சுக்கிட்டு நம்ம முக்தியை பெறறதுக்கு வழி. இப்போ நீங்கள் கேட்குறவங்களுக்கெல்லாம் அதுதான் இதில் சூட்சும ரகசியம். அதில் ரிக்வேதம், யஜூர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம் 4 இருக்குதா கொடுத்துருவாங்க. 4 வேதத்தை நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல 3வது வேதம் ஃபுல்லாக என்ன சொல்லுதோ அதை எடுக்கணும். அப்புறம் 1வது வேதம் என்ன சொல்லுதோ அதை எடுக்கணும். அப்புறமா 4வது வேதம் என்ன சொல்லுதோ அதை எடுக்கணும். அப்புறம் 2வது வேதத்தை கொண்டு நிறுத்தணும். இதுதான் இப்போ நமக்கு புரியல. சாம வேதத்தில் ஒரு வார்த்தை, மொத்தம் ஒரு வார்த்தையை போட்டு ஒரு வார்த்தை, அதுலேருந்து ரிக்வேதத்தில் எல்லாத்தையும் போட்டு ஒரு வார்த்தை, அதுலேருந்து மொத்தம் என்ன சொல்ல, அதுலேருந்து ஒரு வார்த்தை. அதுலேருந்து நாலாவது வேதம் என்னது, அதர்வண வேதம். அதர்வண வேதத்தில் என்ன வர்றதோ அதெல்லாம் சேர்த்து ஒரு வார்த்தை. இந்த மூணு வார்த்தையும் சேர்த்து தான் ரெண்டாவது வேதமாகி யஜூர் வேதத்தில் வருது. இதுதான் நம்ம வாழ்க்கை, இந்த ஆன்மாவுடைய வாழ்க்கை. இப்போ நமக்கு அதுவும் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் புரியும். இந்த முழுசாக கேட்டுன்னு வந்தீங்கன்னா தான் புரியும். நம்ம அந்த வேதத்தின்படி வழிகிறோம். அதே தான் இதுலேயும் சொல்லுவாங்க. அதில் என்ன சொல்லுவாங்க, சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்வாங்க. இன்னொன்று சொல்லுவாங்க மனனம், சிரவணம், மனனம், நிதித்தியாசம், சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. சிரவணம்னா என்னதுன்னு தெரியணும், மனநம்னா என்னதுன்னு தெரியணும், நிதித்தியாசம்னா என்னதுன்னு தெரியணும், சமாதினா நமக்கு ஓரளவுக்கு தெரியும். ஆனால் அந்த சமாதி கிடையாது. அது உடலை வந்து மண்ணில் வைக்கிற சமாதி. அது இதில் என்ன சமாதின்னா மனத்தை எடுத்துன்னு போய் இந்த மண் உடம்புல புதைக்கிறது. நம்ம உடம்பு மண் உடம்பு, நம்ம உடம்புலேயே மனசை புதைக்கணும். அவனுக்கு மனசாட்சி இல்லைன்னு சொல்லுவாங்க, அது வேற. இது துறவிகளுக்கும் அதே தான். திறந்து அதை துறக்கணும்ல, துறவிகளுக்கும் அது தான். மனசாட்சி இல்லை அப்படின்னாலும் துறவிகள் அதை பார்த்தும் பார்க்க போயினே இருப்பாங்க. பற்று இல்லை, அதுதான் அதில் வரும். இந்த மாதிரி ஒரு விஷயம் இதில் வரும்போது, சைவ சித்தாந்தத்தில் வரும்பொழுது அதே வார்த்தைகளுக்கு இன்னொரு வார்த்தை இங்கே வச்சுருக்காங்க. 4 வார்த்தை இங்கே வச்சுருக்கிறாங்க. அந்த 4 வார்த்தையை நீங்கள் கொஞ்சம் கவனிச்சிங்கனாக்கா அது உங்களுக்கு புரியும். இப்போ நமக்கு சிரவணம்னா என்னதுன்னு நமக்கு தெரியலல்ல. சிரவணம் அப்படின்னு என்னது நமக்கு தெரியல, மனனம் நமக்கு தெரியல, நிதித்தியாசம் நமக்கு தெரியல, சமாதி இது ஓரளவுக்கு தெரியுது. சமாதிங்கிறத இதில் நிட்டைன்னு சொல்லுவாங்க. சமாதின்னு சொன்னால் இதில் நிட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் அதே 4 வார்த்தையை இதில் உபயோகப்படுத்துகிறாங்க. அந்த 4 வார்த்தைகளை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது என்ன பண்ணணும், நிட்டைன்னா என்னது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போது நிட்டை அப்படிங்கிறது இந்த ஓங்காரத்துக்குள்ளர ஜீவான்மாவும் பரமான்மாவும் இருக்குது, அது ஒன்று சேர்க்க வைக்கிறது தான் நிட்டை. அப்போ முதல்ல அந்த ஓங்காரத்தை எடுத்துட்டோம்னா நம்ம மற்ற எல்லாமே புரிஞ்சிடும். சிரவணம்னா என்னது, மனநம்னா என்னது, நிதித்தியாசம்னா என்னது அப்படின்னு அந்த 3 புரிஞ்சிடும். இந்த ஓங்காரத்தை நம்ம எடுத்துட்டோம்னா. இந்த ஓங்காரத்தை பற்றி பாம்பன் சுவாமிகள் 10 பாட்டு எழுதுகிறார். ஓங்காரன்னு ஒன்று திருப்பால் எழுதிட்டார், அது ஒரு 10 பதிகம், 10 பாட்டு வந்துடும். 96ல் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதில் கொஞ்சோண்டு எடுத்து சொல்லியிருக்கேன். இதில் ஓரெழுத்து விளக்கம் அப்படின்னு கொடுப்பார். இதைத்தான் கடைசியாக இந்த சுப்பிரமணிய வியாசத்தில் முடிக்க போகிறது. நான் எப்பவுமே கிளைமேக்ஸ் போகிற பார்ட்டி. முதல்ல கிளைமேக்ஸ் என்னதுன்னு தெரிஞ்சிட்டு தான் நான் இந்த பக்கத்தில் வந்து மக்களுக்கு இந்த நேரத்தில் இதை சொல்லி அவங்க உள்ளத்தில் இருக்க உயிரில் இருக்க அந்த சுடரை எழுப்பி அவங்கவுங்களும் வீட்டிலையும் அவங்கவுங்கள்கிட்ட இருக்க கடவுளே அவங்கள பிரகாசிக்க வைக்கும் பொழுது அவங்கவுங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் அந்த ஓங்காரம் விளக்கம்னு ஓர் எழுத்து விளக்கம் அப்படின்னு சொல்லி சாமி எழுதுகிறாரு. அந்த ஓரெழுத்து விளக்கத்தை இந்த 2 வரி பாட்டுறேன், 10 பாட்டு, 2 பாட்டு மட்டும் நான் படிக்கிறேன். சின்மயமாய் சின்மய தீக்கையெல்லாம், சின்மய தீக்கையெல்லாம் தேசிகன் சொல் ஓர் மொழியில் தன்மயம் ஆக காட்டும் என்றும் சங்கையென அறிந்தேனே. சின்மய தீக்கையெல்லாம் தேசிகன் சொல் ஓர் மொழியில் தன்மயமாக காட்டும் என்று சங்கை அற தெளிந்தேனே அப்படின்வார். முதல்ல தெளியணும் இல்லையா, சந்தேகம் அதுதான் அது. அதுக்கப்புறம் ஓர் மொழியே ஓர் எழுத்து, ஓர் மொழியே நிற்கும் நிலை, ஓர் மொழியே ஓரெழுத்து என்ற உண்மை தேர்ந்தேனே. ஓர் மொழியே மோன நிலை, ஓர் மொழியே நிற்கும் நிலை, ஓர் மொழியே ஓரெழுத்து என்ற உண்மை தேர்ந்தேனே அப்படின்னார். முதல்ல நம்ம சிரவணம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு ஒரு அர்த்தம். அடுத்தது மனனம் அப்படின்னா அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். மூணாவது அதுலேருந்து நீங்கள் தெளியணும்னு அர்த்தம். அதுதான் வரும். அந்த வார்த்தைகள் எழுதியிருக்கிறேன், அடுத்து பின்னாடி வரும்பொழுது வரும். அந்த முடிவில் இந்த சித்தாந்த வார்த்தைகளும் உங்களுக்கு வரும். அப்போது இதில் முதல்ல நீங்கள் ஒரு இதுக்கு வந்துடுறோம், ஒரு லெவலுக்கு நம்ம வந்துடுறோம். இப்போ இந்த மாதிரி வேதம்னா என்னது, சாமின்னா என்னது, பயிற்சின்னா என்னது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்துட்டு அதன் பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், இப்போது தெளியிற வந்து நீ தெளியறதுக்கு வரோம். அந்த தெளியறது மனப்பாடம் பண்ணுறதுக்கு வரோம்.
தெளியறதுக்கு வரும். அந்த தெளிகிற இடத்துல ரெண்டு பேரை கொடுக்குறாரு. யார்? ஒன்று அது ஓங்காரம் என்ற இங்கே இருக்குது. அந்த ஓங்காரமாக இப்படி வச்சுன்னு தட்சிணாமூர்த்தி நிற்கிறாரு. அதே ஓங்காரமாக நடராஜர் இருக்கிறாரு. அதே ஓங்காரமாக முருகன் இருக்கார். இதுதான் இந்த இடத்துல கூட ரகசியம். இந்த ஓங்காரத்துக்குள்ளர நம்ம ஆன்மா இருக்குது. அதில் ஜீவான்மாவும் பரமான்மாவும் இருக்குது. அது ஆல்ரெடி வெளியே இருந்தது. இப்போ அதுக்காக ஒரு உடம்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த உடம்போடு வந்து அது ரெண்டும் பயிற்சி எடுத்து அதில் இருக்கிற அழுக்குகளை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எடுத்துன்னு வருது. இப்போ நம்ம பார்க்குறவங்களுக்கெல்லாம் அந்த அழுக்குகளெல்லாம் எடுத்துன்னு இருக்குது அப்படிங்கிறத இதில் சொல்கிறது. இதில் 1893 ஃபஸ்ட்டு பிரிண்ட் போட்டாங்க, ரெண்டாவது 25ல் போட்டாங்க, மூணாவது 67ல் போட்டாங்க, நாலாவது 2001ல் போட்டாங்க. இப்போ ஒரு புக்கு போட்டிருக்கிறாங்க. 5 பிரிண்ட்டு தான் வந்திருக்குது. இப்போ கடைசியாக வாங்குகிற பிரிண்ட்டு குறவாக இருக்குது. வாங்குறவங்க இந்த புத்தகத்தை நீங்கள் இப்போ நீங்கள் கேட்டதுக்கப்புறமா நீங்கள் வாங்கிக்கிங்க. நான் உங்களுக்கு இல்லைனாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுவேன், நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இது பெரிய விஷயமே இல்லை. நாம் மோட்சம் போகிறதுக்கு இதில் என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு பயிற்சி தான் முக்கியம். இதில் கேட்கறது ஒரு பகுதி, பயிற்சி தான் முக்கியம். ஆனால் பயிற்சியை ஃபஸ்ட்லேயே நீங்கள் புரிஞ்சிக்க முடியாது. முதல்ல முருகனை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த சுப்பிரமணிய வியாசத்தில் பாம்பன் சுவாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இதுக்கு என்ன ஒரு விஷயம் சொல்லிக்காருன்னா, திவோதய ஷடட்சர உபதேசம்னு கொடுக்குறார். இதுக்கு பேர் திவோதய ஷடட்சர உபதேசம். நம்ம கொடுக்கறது பாம்பன் சுவாமிகள் கொடுக்குற உபதேசம். இந்த புத்தகங்களெல்லாம், இந்த வியாசங்கள் எல்லாம் 32மே நமக்கு பாம்பன் சுவாமிகளால் கொடுக்கப்பட்ட உபதேசங்கள். அப்போ அந்த உபதேச நூலில் நான் வந்து உங்களுக்கு இந்த 31வது உபதேச புத்தகத்தை தான் இப்போ அந்த சஷ்டியை முன்னிட்டு உங்கள்கிட்ட பேசுறதா இருக்கேன். அதுலேயும் நிறைய கேள்விகள் இருக்குது, நிறைய பதில்கள் இருக்குது. ஆனால் 97 கேள்விகளுக்கு பதிலாக 12 கேள்வி தான் எடுக்கலாம்னு நினச்சோம். ஒரு 10-12 கேள்வி தான் எடுக்கணும். ஆனால் ஷார்ட்டாக நமக்கு புரிஞ்சுக்கிறா போல் கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். அதில் முதல் 6வது கேள்விக்கு பதிலை இதில் எடுத்துடுறேன். அந்த 6வது கேள்விக்கு பதில் என்ன வருதுன்னா, சிவன் தானே அஞ்சுமுக சிவன், அதானே கடவுள், அதானே பெருசு. எப்படி வருது பாருங்களேன். சாமியோட உள்ளான்மா எப்படி கேட்குது பாருங்களேன். அதுக்கு அவர் எப்படி பதில் சொல்ல பாருங்களேன். முருகன் வந்து அங்கேருந்து வந்தவர் தானே, சிவன்கிட்ட உதிச்சவர் தானே முருகன். அப்போ சிவன் தானே முதன்மையான வேர், அப்போ சிவன் தானே நீ பெரிய கடவுள் அப்படின்றது ஒரு கேள்வி உள்ள ஜீவான்மா கேட்குது. உள்ள அதுக்கு பரமான்மா அதுக்கு பதில் சொல்லுது. இதுதான் இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து 6வது கேள்வி எடுத்துட்டேன். எப்பவுமே நான் சாமியை 6லேருந்து எடுப்பேன். இந்த புத்தகத்துலேயும்